அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.04.2024 வெள்ளிக்கிழமை, அனுசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் என்னதான் நல்லதாக செய்தாலும் நல்லபடியாக செய்தாலும் சபை ஏறாது. இன்று நீங்கள் கண்டுகொள்ளப்பட மாட்டீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. உங்களை நிர்பந்திக்கும், தலையிடு தலையிடு என்று சொல்லி நிர்பந்திக்கும். ஆனால் தலையிடாதீர்கள். தலையிட்டால் உங்களுக்கு கஷ்டம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பாரா லாபம் என்று ஒன்று உண்டு. நாம் ஒரு மாங்காயை குறிவைத்தால் 2 மாங்காய் விழும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பினார் கெடுவதில்லை. இது இறைவனுக்காக சொல்லப்பட்ட ஒரு செய்தி, ஒரு வரி. ஆனால் இன்று நீங்கள் நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதில் கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால், உறவுகளால், குடும்பத்தாரால் இன்று உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் வேலையை மட்டும் இன்று பாருங்கள். அடுத்தவர் வேலையை இது நல்லது தானே, நன்மைக்கு தானே, உபகாரம் தானே என்றெல்லாம் செல்லாதீர்கள். சென்றால் உங்களுக்கு தான் கஷ்டம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்தது நீங்கள், வெற்றிகரமாக முடித்தது நீங்கள். ஆனால் இதற்கு உண்டான புகழை பெறப்போவது நீங்கள் அல்ல. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மதிப்பு கூடும் நாள். இவர் ஒரு சாதனையை செய்தார் என்று நீங்கள் இன்று புகழப்படுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்கும் நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. அந்த வேறொன்றில் உங்களுக்கு பிடித்தம் இல்லை. ஒரு அரைகுறை மனதோடு தான் அதை ஏற்றுக்கொள்வீர்கள். இப்படி இருக்கிறது இந்த நாள். சற்று கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் உழைப்பின் மேன்மை உலகுக்கே தெரிய வரும் நாள். உங்களுடைய உழைப்பால் இன்று நீங்கள் உயர்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் கடுமையாக வேலை செய்தாலும், திறமையாக வேலை செய்தாலும் கண்டுகொள்ளப்பட வேண்டியவர்களால் இன்று நீங்கள் கண்டுகொள்ளப்பட மாட்டீர்கள். அங்கீகார குறைவு தெரிகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் வாக்கு வன்மையால் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாளாக காட்டுகிறது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா வீண் பேச்சு, தேவையே இல்லாத நடவடிக்கைகள், இதன் மூலமாக உங்கள் மீது ஒரு சில புகார்கள் இன்று எழலாம். பேச வேண்டியதை மட்டும் பேசுங்கள் இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். வேறு யாராலும் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு வேலையை திறமையாக செய்து முடித்து நற்பெயரை பெறுவீர்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லா வீண் பழி உங்கள் மீது விழலாம். அல்லது உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தி கொள்வார்கள். இதனால் நடக்க வேண்டிய சில நன்மைகள் நடக்காமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசியமான செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செய்யும் செலவு கூட உங்களுக்கு திருப்தியை தரும் நாள். நியாயமான விலை கொடுத்து தரமான ஒரு பொருளை வாங்கி நீங்கள் மகிழ்வதாக காட்டுகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்றோ கிடைத்திருக்க வேண்டிய ஒரு நற்பெயர் காலம் தாழ்த்தி இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. தாமதமானாலும் ஒரு நற்பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் என்னதான் கடுமையாக உழைத்தாலும் உங்களது முழு திறமையை காட்டினாலும் எந்த அளவு கிடைத்திருக்க வேண்டுமோ லாபம் அந்த அளவு கிடைக்காது. சற்று கூடுதல் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் இன்று அந்த வேலையால் சாதகமான நற்பலனை பெறுவீர்கள். இதனால் மனதுக்கு சந்தோஷம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் சிலர். ஏன் இப்படி செய்தால் என்ன, ஏன் இப்படி செய்தாய், எதற்கு இதை செய்தாய் என்றெல்லாம் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். குதூகுலம் உங்களுக்கு குறையும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலையை, மற்றவர்கள் எதிர்பார்க்கும் ஒரு வேலையை, இன்னும் சொல்லப்போனால் யாராவது செய்ய மாட்டார்களா, அந்த நன்மை நமக்கு வராதா என்றெல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு வேலையை இன்று நீங்கள் திறமையாக செய்து முடித்து மிக மிக நற்பெயரை பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.